ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ரீசன்ட் டைம் கமெண்ட்ஸில் கேட்டுட்டு இருந்த அகைன் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு blouse cutting video தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நிறைய சீக்ரெட் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ப்ளவுஸோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நான் எந்த ஒரு இடத்துலையுமே இன்ச்சு டேப்பே யூஸ் பண்ணலை. ஸோ வித்தவுட் இன்ச்சு டேப்பே இல்லாமல் நான் வந்து அளவு ப்ளவுஸ் மட்டும் வச்சு பர்ஃபெக்டாக எப்படி ஒரு ப்ளவுஸை கட் பண்ணலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட் தெரியணுன்ற அவசியம் கிடையாது. ப்ளஸ் ஆர் மைனஸு எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்கிற ஒரு சில பேருக்காக கிஃப்டடாக இந்த ப்ளவுஸு கட்டிங் இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் அண்ட் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. எனக்கு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பிட் வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் ஓப்பன் பண்ணால் இருக்கிற மாதிரி இல்லாமல் அதுக்கு அப்படியே உல்ட்டாவாக, அதாவது அகலம் வந்து அதிகமாக இருக்க மாதிரி நம்ம மடிச்சிக்கலாம். ஏன்னா வந்து இந்த ப்ளவுஸோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 40 சைஸ் இருக்கும். ஸோ ஆப்போசிட்டில் மடித்தா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு ஆப்போசிட்டில் வந்து ஓப்பன் பகுதியும் எனக்கு ரைட் அண்ட் லெஃப்ட் பகுதி வந்து கரை பகுதியும் இருக்கா, ஏன் பக்கம் வந்து க்ளோஸ் பகுதி இருக்குது. அதாவது எனக்கு ஆப்போசிட்டில் ரெண்டு ஓப்பன், ரெண்டு பக்கமும் ஓப்பனில் இருக்க மாதிரி இருக்குது. ஓகேவா? எனக்கு கீழே வந்து கரை பகுதி இருக்குது. நான் மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 2 இன்ச்சஸ் விட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது அளவு ப்ளவுஸை வந்து எந்த ஒரு ஆல்ட்ரேஷனும் கிடையாது. இந்த அளவு ப்ளவுஸில் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அளவு ப்ளவுஸ் வந்து எங்கேயுமே வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக நம்ம அந்த மார்க்கிங் பண்ணியிருக்கோம்ல கோடு, அந்த மார்க்கிங்கில் வந்து கரெக்டாக அந்த ப்ளவுஸை வைக்கணும். பாருங்கள், அந்த நெக் பீஸ், ஐப்பட்டி, ஊக்பட்டி, அந்த நாட்டு எல்லாமே வந்து உள்பக்கம் வர மாதிரி மடித்து விட்டுக்குங்க. இதில் ஒரு சின்ன எக்ஸ்டென்ஷன் தான் கேட்டிருக்காங்க. ஷோல்டர் வந்து கொஞ்சம் ப்ராடாக இருக்குது. ஸோ ஷோல்டர் வந்து கொஞ்சம் ஒரு இன்ச் பக்கம் வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், நார்மலாக அளவு ப்ளவுஸ் வச்சிங்கன்னா இப்படி தான் உங்களுக்கு காட்டும். இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா, இங்கே கேப் இருக்குதுன்னு சொல்லிட்டு ப்ளவுஸை வந்து நல்லா இந்த பக்கம் தள்ளி வச்சுருவீங்க. இந்த மாதிரி தள்ளி வைக்கும் போது ஹிப்பு ஜாயிண்ட்டு பக்கம் வந்து கீழே இறங்கிடும். ஸோ அந்த மாதிரி வைக்கக்கூடாது. நம்ம பார்க்க வேண்டியது வந்து நெக்கு வந்து அந்த மடிப்பில் டச் ஆகுதா அப்படின்றது தான் பார்க்கணும். அந்த மாதிரி டச் ஆகி கரெக்டாக நீங்கள் ப்ளவுஸை வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி சைடில் வந்து லைட்டாக க்ராஸ் வந்து உங்களுக்கு வரும். அந்த க்ராஸ் எதுக்காக பார்த்தீங்கன்னா, பேக் சைடு வந்து டாட் பிடிக்கிறோம்ல, அந்த டாட்டுக்காக தான் அந்த க்ராஸ் வருது. ஸோ வந்து நான் இப்போ மார்க்கிங் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். நெக் வந்து இதே சைஸ் தான் சொன்னாங்க. ஸோ 1/2 இன்ச் வந்து வெளிக்கா தள்ளி அப்படியே அந்த ஷேப் என்ன இருக்கோ அந்த ஷேப்புக்கே நான் ட்ரா பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஷோல்டருக்கு தையல்லேருந்து இந்த பக்கம் தள்ளி ஒரு 1/2 இன்ச்சு, மேலே ஒரு 1/2 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க்கிங்கு. ரைட் ஹேண்ட் சைடு கையை இந்த மாதிரி புஷ் பண்ணி வச்சுக்குங்க. வச்சுட்டு ஆம்கோல் தையல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே ஒரு மார்க்கிங்கு, ரெடி அளவு ஒரு மார்க்கிங்கு, ஹிப்பு ஒரு மார்க்கிங், இவ்வளோ தான். ஸோ நெக்கு வந்து சேம் அதே ட்ரா பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஷோல்டர், ஆம்கோல், ஹிப்பு ரெடி அளவு இதை மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கேல் வச்சு நம்ம ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஆம்கோல் வந்து உங்களுக்கு எப்படி ஈஸியாக ஆம்கோல் ஸ்கேல் இல்லாமல் எப்படி வரைகிறது அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். பாருங்கள், இந்த மடிப்பில் நீங்கள் போட்டிங்கன்னா எங்கேயுமே வந்து உங்களுக்கு ஜாயிண்ட்டே இருக்காது. ஸ்லீவு கூட பார்த்தீங்கன்னா ரெடி அளவுலேருந்து எக்ஸ்ட்ரா நம்ம தையலுக்கு விடுறோம் பார்த்தீங்களா, அதில் தான் ஜாயிண்ட்டு வருமே வழிய நம்மளுடைய ஸ்லீவோட ரெடி அளவில் ஜாயிண்ட்டே வராது. இது வந்து ஒரு 40 சைஸ் ப்ளவுஸு. ஸோ 40 சைஸ்க்கே 1 மீட்டரில் ஸ்லீவில் ஜாயிண்ட் இல்லாமல் கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் சொல்லி கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நெக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கு கட் பண்ணிவிட்டு ஆம்கோல் வரும்போது உங்களுக்கு ஈஸியான மெத்தட் சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். நிறையா வீடியோஸில் நான் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது தான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபிங்கரில் இப்போ ஆம்கோல் பக்கம் வந்து நம்மளுடைய ஃபிங்கரில் ஃபஸ்ட்டு ஒரு ரேகை இருக்குல்ல, அதில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த டாட்டில் வர மாதிரி டச் பண்ணி வச்சுட்டு இப்படியே லைட்டாக வளைவு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த மெத்தடு பார்த்திங்கன்னா எல்லா சைஸ் இருக்க ப்ளவுஸ்க்குமே கரெக்டாக இருக்கும். அது 32 ஆகட்டும், 40 ஆகட்டும், 42 ஆகட்டும், எந்த சைஸாக இருந்தாலும் இந்த சேம் மெத்தட் வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ ரெண்டு அர்க்காத் பண்ணிக்கலாம். ஆம்கோலில் ஒரு ரெடி அளவோட அர்க்காத்தும், கீழே ஹிப்பு கிட்ட மடித்து தைக்கிறதுக்கு ஒரு அர்க்காத்தும் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். எப்போவுமே பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் வந்து நம்ம ஸ்லீவுக்கு கட் பண்ணுவோம். ஓகேவா? ஆப்போசிட்டில் ஸ்லீவு நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். ஆப்போசிட் கிளாத்தை இந்த மாதிரி வச்சுட்டு இந்த பக்கமும் வந்து நம்மளுக்கு கரைப்பகுதி தான் வந்திருக்கு. ஸோ ஏற்றத்தாழ்வு எதுவுமே நம்ம கட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ அப்படியே ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. என் பக்கம் வந்து க்ளோஸ் பகுதியும் ஆப்போசிட் சைடு வந்து 2 ஓப்பன் ஒரு க்ளோஸு அப்படி இருக்கும். ஸோ ஒரு 1.5 இன்ச்சு பக்கம் நான் ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிறேன் மடித்து தைக்கிறதுக்கு. இது ஸ்லீவு ஹைட்டெல்லாம் சேம் இதே தான் அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து ரெடி அளவு மார்க் பண்ணிட்டேன். இப்போது ஷோல்டரில் தையல்லேருந்து 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணியிருக்கேன். ஆம்கோலில் தையல்லேருந்து 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தான் மார்க்கிங். ஸோ இதில் வந்து ஒரு 2 இன்ச்சு பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு அப்படியே உள் வளைவு எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ இந்த கட்டிங்லேயே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், ரெடி அளவில் ஸ்லீவில் வந்து எங்கேயுமே ஜாயிண்ட் இருக்காது. ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்கு விடுறோம் பார்த்தீங்களா, அங்கே தான் கொஞ்சமாக ஒரு 1/2 இன்ச்சுலேருந்து 1 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ரா தையலுக்கு தான் ஜாயிண்ட் அடிக்க வேண்டியது வந்திருக்கு. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாயிண்ட்டே இருக்காது. 42 சைஸ் வரைக்குமே ஈஸியாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது பேக் பீஸு ஸ்லீவ் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். மீதி இருக்க கிளாத்தில் ஃப்ரண்ட்டு பட்டி கிராஸ் பீஸ். ஸோ அது எல்லாமே கட் பண்ணி எடுத்து கூட உங்களுக்கு பார்த்திங்கன்னா இதில் கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா மீந்திருக்கு. பட்டி மட்டும் வந்து கீழே, அதாவது கீழே நம்ம எக்ஸ்ட்ரா மடித்து தைப்போம்ல, அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு கிளாத்து பத்தாமல் தான் இருக்கும். அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜாயிண்ட் அடித்து தான் பட்டி மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருக்கும். பட்டி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு மெயினான விஷயம் வந்து ஸ்லீவு. பட்டி ஜாயிண்ட் இருந்தால் கூட ஒன்றும் விசிபிளாக நம்மளுக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு வந்து எந்த மெத்தடில் வந்து கிளாத்தை போடலாம் அந்த மாதிரி வந்து பார்த்துக்குங்க. பாருங்கள், நான் மிரரில் வந்து உங்களுக்கு தெரியல, நான் கிளாத்தை வந்து முன்னாடி தள்ளி வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஃப்ரண்ட்டு போட்டிங்கன்னா பாருங்கள், ஆப்போசிட்டில் எவ்வளோ கிளாத் இருக்குது. கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம், ஐப்பட்டி ஊக்பட்டி கட் பண்ணி எடுத்துக்கலாம், ஸ்லீவ்லேயும் எக்ஸ்ட்ரா கிளாத்தை ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு 3 to 4 inches பக்கம் நெக்குக்கு ஜஸ்ட்டு ஒரு 4 இன்ச்சஸ் மட்டும் ட்ரா பண்ணி எடுத்துகிட்டு ஆம்கோல் என்ன இருக்கோ அதை அப்படியே ட்ரா பண்ணி எடுத்துக்கிறேன். சைடு ஜாயினிங் பக்கம் ரெடி அளவு அப்படியே நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகேவா? இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டு நெக்கு, ஆம்கோல், சைடு ஜாயினிங் எல்லாமே நம்ம மார்க் பண்ணி எடுத்துட்டோம். இப்போது பேக் பீஸை வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எடுத்துடலாம் கிளாத்தை. இப்போ அகைன் வந்து நான் ஸ்கேல் போட்டு உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். கண்டிப்பாக வந்து அகைன் ஸ்கேல் போட்டு தான் நீங்கள் ஆம்கோலை வந்து மார்க் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான உள் வளைவு வந்து கிடைக்கும். நம்ம எங்கேயுமே வந்து இன்ச்சு டேப் மெஷர்மெண்ட்டு எதுவுமே இல்லாமல் இந்த ப்ளவுஸை வந்து கட்டிங் பண்ணுறோம். ஸோ வந்து நம்ம பர்ஃபெக்டாக பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதே பர்ஃபெக்டாக நம்மளால் ஸ்டிச்சிங்லேயும் கொடுக்க முடியும். ஸோ பாக்ஸ் போட்டு நடுவில் ஒரு டாட் வச்சு உள் வளைவு அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஊப்பட்டி பக்கமாக இருக்கிற ஷோல்டரை வந்து ரெண்டாக மடித்து எடுத்துட்டு மேலே ஷோல்டர்லேருந்து 1/2 இன்ச்சு கீழே தள்ளி வச்சுக்கலாம். வச்சுட்டு மெயின் டாட் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து 1/2 இன்ச்சு கீழே தள்ளி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிறேன். மார்க்கிங் பண்ணி எடுத்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு மார்க்கிங் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஓகேவா? இதுதான் வந்து மெயின் டாட்டுடைய ஹைட்டு. மெயின் டாட்டுடைய ஹைட்டு நம்ம இப்போ மார்க் பண்ணிட்டோம். ஐப்பட்டி பக்கம் வர நெக்கு இப்போ நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஐப்பட்டி பக்கம் வர நெக்கை தான் நம்ம இதுக்கு எடுக்கணும். ஷோல்டர் வந்து கரெக்டாக வச்சுட்டு 1/2 இன்ச்சு கீழே தள்ளி வச்சுக்குங்க. வச்சுட்டு அந்த நெக்கு வந்து என்ன ஷேப் வருதோ அதை அப்படியே பர்ஃபெக்டாக வச்சுட்டு 1/2 இன்ச்சு வெளிப்பக்கமாக தள்ளி அப்படியே அந்த ஷேப்பை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன், ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆம்கோல் ஸ்கேலு, இன்ச்சு டேப்பு எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு மெட்டீரியல் தான், ஸ்கேல் ஆர் சிசர்.
ஸோ இந்த ரெண்டு மெட்டீரியல் மட்டுமே வச்சு நான் வந்து ஒரு blouse cutting video உங்களுக்கு இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் டாட் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கொக்கி பக்கம் இருந்து மெயின் டாட்டுடைய பிரெத்து எவ்வளோ இருக்குன்றத அப்படியே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. உள்ள டாட்டு பிடிச்சிருப்போம்ல, அந்த டாட்டுடைய பிரெத்து எவ்வளோ இருக்குன்றத அந்த மார்க்கிங்லேருந்து வச்சு அப்படியே வந்து ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கிங், செகண்ட் ஒரு மார்க்கிங், ஸோ ரெண்டு மார்க்கிங் பண்ணி எடுத்துக்கோங்க. அகைன் ஒரு முறை சொல்லித்தரேன் பாருங்கள். கொக்கி பக்கத்துலேருந்து மெயின் டாட்டு பிரெத்து எவ்வளோ வருதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கிங், உள்ள மெயின் டாட் நம்ம பிடிச்சிருப்போம்ல அந்த மெயின் டாட்டுடைய பிரெத்து எவ்வளோ இருக்கோ அதை ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கிங், செகண்ட் ஒரு மார்க்கிங், இவ்வளோ தான். ஸோ இதை வந்து நம்ம எந்த மார்க்கிங்கை எடுத்துக்கணுன்னா நடுவில் வருது பார்த்திங்களா ஒரு மார்க்கிங் பண்ணியிருக்கோம், அந்த நடுவில் வர மார்க்கிங்கை தான் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய ஃபிங்கர்லேருந்து ரெண்டாவது ரேகை எங்கே வருதோ அதுலேருந்து ஒரு பாயிண்ட்டு மட்டும் மேலே ஹைட்டு வச்சுக்கோங்க. ஸோ கொக்கி பக்கம் வந்து 2 இன்ச்சும் சைடு ஜாயினிங் பக்கம் வந்து 2 இன்ச்சும் வரா மாதிரி ஒரு மார்க் பண்ணி எடுத்துட்டு நம்ம மெயின் டாட்டு நடு டாட் பிடிச்சோம் பார்த்தீங்களா, அந்த டாட்டை மையப்பகுதியாக வச்சு ரெண்டுத்தையும் நீங்கள் ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இவ்வளோ தான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கட்டிங் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கு வந்து நான் ப்ராப்பராக மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ நான் கட்டிங் பண்ணிட்டேன். ஒருவேளை உங்களுக்கு அந்த மார்க்கிங் சரியாக வரலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் நெக்கு கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஆம்கோல் வந்து உள்ளே நம்ம உள் வளைவு எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த உள் வளைவில் வச்சு தான் நீங்கள் கட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா சைடு ஜாயினிங் பக்கம் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 1/2 இன்ச்சு விடணும். அந்த 1/2 இன்ச்சு எதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் ஆம்கோல் பக்கம் வந்து ஒரு 1/2 இன்ச்சு டாட் பிடிப்போம். ஸோ அந்த 1/2 இன்ச்சு டாட் பிடிக்கும் போது என்ன ஆகுன்னா ஃப்ரண்ட்டு பேக்கை விட வந்து ஃப்ரண்ட்டு வந்து பிரெத்து சின்னதாகிடும். ஸோ அதனால தான் 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி நான் கட் பண்ணுறேன். ஸோ 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது பட்டி நம்ம எப்படி மார்க் பண்ணமோ அதை அப்படியே ஷேப்பாக அப்படியே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். ஸோ கீழே இருக்க கிளாத்தை தான் நான் எப்போவுமே வந்து பட்டியாக கன்வெர்ட் பண்ணுவேன். நிறைய பேர் என்னுடைய வீடியோஸை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கீழே இருக்க அந்த பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே உள் வளைவு லைட்டாக எடுத்து விட்டாலே அது பட்டி வந்து நம்மளுக்கு பக்காவாக அதில் செட் ஆகிடும். பாருங்கள், அது வளைவு எப்படி எடுக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் பாருங்கள். அந்த மெயின் டாட் இருக்குது பார்த்தீங்களா, மூணாவதாக பிடிச்சோன்னா அந்த டாட்லேருந்து ஒரு 1/2 இன்ச்சு பக்கம் அப்படியே இந்த மாதிரி வந்து உள் வளைவு போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இதுக்காக தனியாக நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து மார்க்கிங்லாம் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. பட் இதுக்கு வந்து செகண்ட் ஒரு லேயர் கொடுக்கணும். ஓகேவா? செகண்டு ஒரு நல்ல திக்னஸாக இருக்கணும்ல பட்டி. ஸோ செகண்ட் லேயர் கொடுத்தா தான் அது பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. மார்க்கிங் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் இது வந்து கொக்கி பக்கம் வரும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா பிகினர்ஸாக இருக்கும் போது இந்த மாதிரி திருப்பி வச்சு ஸ்டிச் பண்ணிடுவீங்க. அப்போ ஷேப் வந்து மாறிடும். அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு மார்க்கிங் பண்ணி முடிஞ்சால் ஒரு அர்க்காத் கூட பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இதுக்கு செகண்ட் ஒரு லேயர் நம்ம கிளாத்து கொடுக்க வேண்டியது வருது இல்லை. ஸோ அதனால் வந்து நான் வச்சு பார்க்குறேன், பிரெத்து வந்து இது கரெக்டாக இல்லை. ஸோ நெக்கு பக்கம் இருந்து நம்ம கட் பண்ணோம்ல, அந்த கிளாத் வந்து பிரெத்து வந்து எனக்கு ஓரளவுக்கு கரெக்டாக இருக்க மாதிரி இருந்தது. ஸோ நான் அதிலேருந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இருந்தாலும் எக்ஸ்ட்ரா வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்கு மட்டும் நம்ம ஒரு 1 to 1.5 inch நம்ம கிளாத்து கொடுக்க வேண்டியது வரும் பட்டியில். அதை ஸ்டிச்சிங் வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ பாருங்கள், கிராஸ் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பீஸ் நம்ம கட் பண்ணல, அதுக்கு ஆப்போசிட்டில் கிளாத் மேந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த கிளாத்தை தான் இப்போ நான் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணுறதுக்கு வச்சுக்கிறேன். இது வந்து ஒரு 1.25 இன்ச் இருக்க மாதிரியான ஸ்கேலு. ஸோ இந்த ஒரு ஸ்கேல் அளவே போதுமானது. இல்லைன்னா நீங்கள் 1.25 இன்ச்சஸ்க்கு மார்க் பண்ணி கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு, பட்டி எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். எங்கேயுமே வந்து நம்மளுக்கு ஜாயிண்ட்டு தேவைப்படலை பட்டியை தவிர. இப்போ வந்து நம்மளுக்கு பட்டியில் ஜாயிண்ட் இருந்தால் அது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காது, நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து மறைஞ்சிரும். ஒருவேளை செகண்ட் லேயர் கிளாத்து பத்தலைன்னா கூட நம்ம வேறு எதுனா ஒரு கிளாத்தை வந்து நம்ம செகண்ட் லேயராக வச்சு கூட நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பட் ஸ்லீவில் அந்த மாதிரி பண்ண முடியாது. ஸ்லீவ் வந்து இது regular 2x2 normal regular wear ப்ளவுஸுன்றதுனால நீங்கள் வந்து ஸ்லீவில் ஜாயிண்ட் அடிச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப லைஃப் வராது. என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் அது. ஸோ நீங்கள் வந்து ஸ்லீவில் ஜாயிண்ட் அடிக்காமல் மாதிரி பட்டியில் ஜாயிண்ட் வந்தால் நோ ப்ராப்ளம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வீடியோவை பார்த்து ட்ரை பண்ணுவாங்க எத்தனை பேர் அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ரீசன்ட் டைம் நிறைய பேர் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலாம் அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோ நம்மளுடைய சேனலில் ஒரு ஸ்டிச்சிங் வீடியோவாக வரும். மறக்காமல் மிஸ் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப thanks. பசங்க லீவில் இருக்கிறதுனால என்னால் வீடியோஸ் போட முடியல. இனி ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். Thank you, bye.